இலங்கை தமிழரின் கரை படிந்த நாளான ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று தென்னிலங்கையிலிருந்து தொடருந்து மூலம் சகோதரத்துவம் என கூறி வந்த அமைச்சர் யாழ்ப்பாணத்தில் குத்தாட்டமாடிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான வீடியோவினையும் அவர் தனது முகநூலில் பதிவேற்றியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்றைய தினம் ஜூலை இருபத்தி மூன்றில் சகோதரத்துவ நாளாக தேசிய மக்கள் சக்தியின் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் ஏரங்க குணசேகர தலைமையில் கொழும்பிலிருந்து புகையிரதம் மூலம் பெரும்பான்மையின மக்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி அழைத்து வரப்பட்டனர். ஒற்றுமையாய் வாழ்வோம், சகோதரராய் வாழ்வோம் என்று கூறி தொடருந்து மூலம் அழைத்து வரப்பட்ட நபர்களுடன் யாழ் நகர பகுதி ஒன்றில் அமைச்சர் குத்தாட்டம் போடுவது தமிழ் மக்களின் உணர்வுகளை புண்படுத்துவதாக அமையும் என்று மக்கள் பெரும் விசனம் வெளியிட்டுள்ளனர். ஜூலை இருபத்தி மூன்று தமிழர்கள் வாழ்வில் அழிக்க முடியாத கரை படிந்த நாளாக பார்க்கப்படுகின்ற நிலையில் சகோதரத்துவம் என்று கூறி மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாது குத்தாட்டம் போடுவது ஏற்புடையது அல்ல என்று பல்வேறு தரப்பினரும் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.